இல்லாமை வன்கொடுமைகளுக்கு எதிரான தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி பதினொன்னில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான பிரிவை தமிழ்நாடு காவல்துறை கடந்த முப்பது ஆண்டுகளில் நிறைவேற்றவில்லை பனிஷ்மெண்ட் ஆஃப் தி நெக்லெக்ட் ஆஃப் தி டூட்டிஸ் என்று தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டம் பிரிவு நான்கு சொல்லுகிறது ஒரு டிஎஸ்பி ஒரு போலீஸ் கூட இந்த சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் வேலை நீக்கம் செய்து கைது செய்திருந்தால் இவ்வளவு அக்கிரமங்களை அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய விதிகள் மற்றும் ஒழுங்குமுறை ஆவணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் பட்டியல் சமூக மக்கள் அச்சப்படுகிற நிலை இருக்கிற இடங்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஆயுதம் வழங்க வேண்டும் என்று சொல்லுகிறது இளைஞர்களுக்கு கூட இந்த ஆயுதம் வழங்குகிற தீர்மானத்தை இந்த அரசு நிறைவேற்றவில்லை ஒவ்வொரு மாவட்ட அளவிலும் எப்படி கலால் தடுப்பு சட்டம் பிரிவுகள் இருக்காமை வன்கொடுமைகள் நிகழக்கூடிய இடங்களை கண்டறிகிற நுண்ணுரிமை பிரிவையும் நோடல் என்கிற ஒருங்கிணைப்பு அதிகாரிகளையும் நியமித்து அவர்கள் மூலமாக தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பிரிவு சொல்லுகிறது அந்த செய்தியை தமிழ்நாடு அரசு செவ்வன் காரில் போட்ட சங்காக நடத்தி கொண்டிருக்கிறது அது மட்டுமல்ல மாநில முதல்வர் டிஜிபி எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட தீண்டாமை விழிகள் குழு விழிப்பு பிரிவு கண்காணிப்பு குழு உருவாக்கப்பட்டு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழ்நாடு அரசு அப்படி ஒரு கூட்டத்தை நடத்தியதாகவே பதிவுகளில் இருக்கிறது வரை கூட்டம் நடத்தப்படவில்லை ஒவ்வொரு மாவட்ட தலைவரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் அங்கிருக்கக்கூடிய சமூக இயக்கங்கள் அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளை கொண்டு இந்த விழிப்பு கண்காணிப்பு குழுவை உருவாக்க வேண்டும் அப்படி போட்டிருக்கிற ஒரு சில இடங்களில் ஆள்காட்டிகளை போட்டிருக்கிறார்கள் தவிர மெய்யாக சமூகத்துக்காக உழைக்கக்கூடிய இயக்கங்களை புறக்கணித்திருக்கிறார்கள் இப்படி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசு இப்படி இருக்கிற பொழுது இந்த சட்டம் இப்படி நடை நடைமுறைப்படுத்தப்படும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு ஆண்டு ஒன்றுக்கு வரவு செலவு சட்டத்தில் ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று அந்த வன்கொடுமை தடுப்பு சட்ட விதிகளிலே சொல்லப்பட்டு இருக்கிறது அதையும் இந்த அரசு செய்யவில்லை எப்படி சட்டம் ஒழுங்காக பார்க்கிறார்கள் தவிர ஏதோ ரெண்டு பேர் வெட்டி கொண்டால் அடித்துக் கொண்டால் அவருக்கு ஒரு வழக்கை போடுவது அந்த வழக்கின் கதி என்ன என்று யாருக்கும் கவலை இல்லை இந்த நிலைமையில் தான் இருக்கிறது இந்த முத்துராஜ் சம்பந்தப்பட்ட வழக்கில் கூட மூன்று பேரை கூலிப்படையை கைது செய்திருக்கிறார்கள் இன்னும் நான்கு பேரை கைது செய்யவில்லை முக்கிய குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய அதிமுக ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரனும் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அவரை இயக்குகிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியும் இந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் இவர்களை குற்றப்பட்டியலில் சேர்க்கவில்லை என்று சொன்னால் தனிவருக்காக நாங்கள் உச்ச நீதிமன்ற மீது வழக்கு தொடுப்போம் என்ற செய்தியை இந்த மக்கள் இயக்கங்களுடைய கூட்டமைப்பு சார்பில் தாயக மக்கள் கட்சியும் இரு படையும் ஒருங்கிணைத்திருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் இயக்கங்களும் திகழ்ந்து போராடுவோம் வழக்கு தொடுப்போம் செய்தியை தெரிவித்துக் கொண்டு விடம்பெறுகிறோம் வணக்கம் ஆர்ப்பாட்டம் வலியுறுத்தும் ஆர்ப்பாட்டம் வலியுறுத்தும் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு

பார்க்குட மாடல் வேடிக்கை பார்க்குது வேடிக்கை பார்க்குது வேடிக்கை பார்க்குது வேடிக்கை பார்க்குது வேடிக்கை பார்க்குது சமூக நீதி பேசுகின்ற சமூக நீதி பேசுகின்ற திராவிட மாடல் வேடிக்கை பார்க்குது திராவிட மாடல் வேடிக்கை பார்க்குது ஐயையோ

எப்படி வாழ்வது எப்படி வாழ்வது எப்படி வாழ்வது எப்படி வாழ்வது மண்ணின் மக்கள் எப்படி வாழ்வது மக்கள் எப்படி வாழ்வது எப்படி எப்படி வாழ்வது வாழ்வது மண்ணின் மக்கள் எப்படி வாழ்வது மக்கள் எப்படி வாழ்வது நிலத்தை எல்லாம் அவகரிக்கிறான் நிலத்தை எல்லாம் நிலத்தை எல்லாம் அவகரிக்கிறான் நிலத்தை எல்லாம் அபகரிக்கிறான் நீதிமன்றத்துக்கு சென்று விட்டால் நீதி சென்று விட்டால் இரண்டு கைகளை பெற்று

மதுரை மாவட்டி நிலத்தை மீட்டதற்காக பஞ்சமி நிலத்தை மீட்டதற்காக முத்து ராஜாவின் இரண்டு கைகள் முத்து ராஜாவின் இரண்டு கைகள் தனியாக

நடவடிக்கை எடு நடவடிக்கை மீது நடவடிக்கை எடுத்துமார் மீது நடவடிக்கை துணை போகாது தமிழ்நாடு அரசே திமுக அரசு திமுக அரசு ஆதி வெறியர்களுக்கு துணை போகாது பாதுகாத்தி பாதுகாத்திடு பட்டியல் பழங்குடி மக்களை பட்டியல் பழங்குடி மக்களை பாதுகாத்தி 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 கேட்கவில்லை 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 சாலை இடம் திமுக சொத்துக்களை நாங்கள் கேட்கவில்லை சொத்துக்களை நாங்கள் கேட்கவில்லை உரிமை

தமிழ்நாடு ரத்த சகதியில் தமிழ்நாடு ரத்த சகதியில் தமிழ்நாடு ரத்த சகதியில் தமிழ்நாடு எங்கே வாழ்கிறது சமூக நீதி கேட்கிறோம் திமுக மாடலை திமுக மாடலை திமுக மாடலை திமுக நாங்கள் இங்கே வாழ்வதற்கு இங்கே வாழ்வதற்கு நாங்கள் இங்கே வாழ்வதற்கு நாங்கள் இங்கே வாழ்வதற்கு உரிமை கேட்கிறோம் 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 உரிமை கேட்கிறோம்